கந்தர் அலங்காரம் பாடல் எண் 101 முதல் 107 வரை. இந்த 107வது பாடலுடன் இந்த கந்தர் அலங்காரம் நிறைவு பெறுகிறது. சொல்லப்போனால் இந்த கடந்த 100 பாடல்களுடன் அது முடிந்துவிட்டது. இந்த 7 பாடல்களும் முருகனுடைய அழகையும் அருளையும் இந்த கந்தர் அலங்காரத்தை படிப்பதனால் ஏற்படும் நூற்பயனையும் சொல்லும் பாடல்கள்தான். அதனால் இந்த 7 பாடல்களையும் நாம் ஒரே பதிவாக செய்கிறோம். பாடல் எண் 101. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பு ஊடுருவ ஒரு வடிவேலும் கடம்பும் தடம்புயமாறிரண்டும் மறுவடிவான வதனங்கள் ஆறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்தென் உள்ளம் குளிரக்குடி கொண்டவே. இதற்கு பொருள், முருகப்பெருமானுடைய திருவடியும் தண்டையும் சிலம்பும் கிரௌஞ்சமலையை ஊடுருவுமாறு போர் செய்ய வல்ல வடிவேலும் கடம்பமாலையும் பன்னிரு தோளும் அழகு வடிவான வதனங்கள் ஆறும் குருவடிவாக வந்து என் உள்ளம் குளிர குடிகொண்டதே. பாடல் 102. இராப்பகலற்ற இடம் காட்டியான் இருந்தே துதிக்க குராப்புனை தண்டையன் தாளருளாய் கரி கூப்பிட்ட நாள் கராப்படக் கொன்ற கரி போற்ற நின்ற கடவுள் மெச்சும் பராக்கிரம வேல நிருத சங்கார பயங்கரனே. இதன் பொருள், கஜேந்திரன் கூப்பிட்ட அன்று முதலையை கொன்று கஜேந்திரனை காத்ததால் அக்கஜேந்திரன் போன்ற நின்ற கடவுளாகிய திருமால் மெச்சும் பராக்கிரம வேலவனே, அரக்கர்களை சம்ஹரித்தவனே, அவர்களுக்கு பயங்கரமானவனே, இரவு பகலற்ற நிலை காட்டி நான் சமாதி நிலையிலிருந்து துதிக்க எனக்கு குறாமலரையும் தண்டையையும் அணிந்த அழகிய உன் திருவடியை காட்டி அருள் செய்வாய். பாடல் 103. செங்கேழடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன்வந்தெதிர் நிற்பனே. பொருள், செந்நிறம் பொருந்திய சினவடிவேலும் திருமுகமும் இரு பக்கங்களில் நிறைந்துள்ள பன்னிரு தோளும் தாமரை மலர் முத்தினையும் மணத்தினையும் சொரியும் செங்கோட்டில் எழுந்தருளியுள்ள குமாரனே என்று எங்கே நினைப்பினும் அங்கே என் முன்னே வந்து எதிரே நிற்பான் முருகன்.
பாடல் 104. ஆவிக்கு மோசம் வருமார் அறிந்துன் அருட்பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன் வினை தீர்த்தருளாய் வாவித்தடவையில் சூழும் திருத்தணி மாமலை வாழ் சேவற்கொடியுடையோனே யமரசிகாமணியே. இதன் பொருள், குளங்களும் பரந்த வயல்களும் சூழ்ந்துள்ள திருத்தணி மாமலை வாழ் சேவற்கொடியோனே, அமரசிகாமணியே, உயிருக்கு கேடு வரும் வழியை ஆராய்ந்து உன் அருட்பதங்களை சேவிக்க என்றும் நினைக்கின்றேன் இல்லை. என்னுடைய வினை தீர்த்து உன்னையே நினைக்க அருள் புரிய வேண்டும் என்று கேட்கிறார். பாடல் 105. கொள்ளித்தலையில் எறும்பது போல குலையும் என்றன் உள்ளத்துயரை ஒழித்தருளாய் ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயில் ஏறிய மாணிக்கமே. பொருள், ஒரு கோடி முத்துக்கள் தெளித்து கொழித்து வரும் திருச்செந்தூர் கடற்கரையில் விளங்கும் வீரனே, வள்ளிக்கு வாய்த்த மணாளனே, மயில் ஏறிய மாணிக்கமே, இருதலை கொள்ளிக்கட்டையில் அகப்பட்ட எறும்பினைப் போல் குலையும் எந்தன் உள்ளத்துயரை ஒழித்து அருள வேண்டும், முக்தியை அருள வேண்டும். பாடல் எண் 106. சூலம் பிடித்து யமபாசம் சுழற்றித் தொடர்ந்து வரும் காலன் தனக்கொரு காலும் அஞ்சேன் கடல் மீதெழுந்த ஆலம் குடித்த பெருமான் குமாரன் அறுமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கொரு மெய்த்துணையே. பொருள், கடல் மீது எழுந்த ஆலகால விஷத்தை குடித்த சிவபெருமான் குமரன் சிவகுமரன் ஆறுமுகவன் வேலும் திருக்கையும் நமக்கு ஒரு உண்மையான துணையாக இருக்கையில் சூலம் பிடித்து பாசக்கயிற்றை சுழற்றி தொடர்ந்து வரும் காலனுக்கு ஒரு காலும் நான் அஞ்சேன். யமபயம் எனக்கு இல்லை. முருகனருள் இருக்கும் வரையில் எனக்கு யமபயம் இல்லை என்று அருணகிரிநாதர் கூறுகிறார். பாடல் 107. இதுதான் இந்த கந்தர் அலங்காரத்தில் கடைசி பாடல். இந்த பாடல் கந்தர் அலங்காரம் முழுவதையும் நாம் படிப்பதால் உண்டாகும் பாடல்களின் பலனை தெளிவாக எடுத்து சொல்கிறது. சலம் காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார், யமன் சண்டை கஞ்சார், துலங்கா நரகக் குழியணுகார், துட்ட நோயணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தனன் நூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. இதற்கு பொருள், கந்தனின் நன்னூலாகிய கந்தர் அலங்காரத்தின் 100 பாடல்களுள் ஒரு பாடலையேனும் படித்து அதன் பொருளை உணர்ந்தவர் சினம் கொள்ளும் அரசர்களுக்கும் அஞ்சார், யமனுடைய சண்டைக்கும் அஞ்சார், இருண்ட நரகக் குழியை அடையார், கொடிய நோய்களால் பீடிக்கப்பட மாட்டார், புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கலங்கார். எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் அவர்களுக்கு கந்தனின் வேலும் கந்தனின் அருளும் துணையாக நிற்கும் என்பதுதான் இந்த நூலின் பயனாக கூறப்படுகிறது. இந்த இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த கந்தர் அலங்காரத்தின் பாடல்களை தெளிவாக விளக்கத்துடன் நாம் பதிவு செய்திருக்கிறோம். இதை அனைவரும் பாராயணம் செய்து கந்தனின் பேரருளை பெற வேண்டும். எல்லோரும் வளமாக நலமாக இருக்க அந்த கந்த கடவுள் அருள் புரிவார்.